எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும். என்னானை எம்பலத்தே எல்லாம் செயல் கூடும்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் மற்றும் TNTV தமிழர் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வள்ளல் பெருமானார் அது ஏன் பெருவெளியாக விட்டு வைத்தார் என்ற ஒரு சயின்டிபிக்கல் அறிவியல் ரீதியான ஒரு விளக்கத்தையும் நாம் சுருக்கமாக சொல்லிடுறேன். வள்ளல் பெருமானார் தெள்ளத் தெளிவாக எண் கோணத்துல அதை அமைச்சிருக்காங்க. 8 வாயில்களை அமைத்திருக்காங்க. 8 வாயில்களிலும் நீங்க வந்து திறந்து வந்து ஜோதி தரிசனம் பார்க்கக்கூடிய அளவுல அதை செஞ்சிருக்காங்க. அந்த ஜோதி, அந்த அருட்சபையிலே ஞான சபையிலே இருக்கக்கூடிய ஜோதி என்கிற அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா அக்கினி என்று சொல்லக்கூடிய தீ, நெருப்பு என்பதை தெள்ள தெளிவாக வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க. தெற்கு முகமாக இருக்கக்கூடிய சத்திய ஞான சபையிலே நாம் வடக்கு நோக்கி நின்று தைப்பூசத்தன்று வழிபடும் பொழுது அப்போது வந்து பார்த்தீங்கன்னா வலதுபுறம் சூரியனும் இடதுபுறம் சந்திரனும் நேர்கோட்டில் அன்று இருக்கும். முழு நிலவு நாள், முழுமையான ஒரு பௌர்ணமி நாள் வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தன்று வருகிறது. எனவேதான் அந்த தைப்பூசத்தன்று வரக்கூடிய பௌர்ணமி நாளை, முழு நிலவு நாளை வள்ளல் பெருமானார் இதற்காக தேர்ந்தெடுத்தாங்க. எனவே அந்த நாளில் தைப்பூசத்தன்று இந்த ஞான சபையில் காட்டக்கூடிய இந்த ஒளி என்பது வந்து பார்த்தீங்கன்னா வலப்புறம் சூரியன், நமக்கு நெற்றி பொட்டின் நேரே நடுவே அக்கினி என்கிற நெருப்பு, அதுதான் ஜோதி, இடப்புறம் சந்திரன் நிலவு, அதனுடைய ஒளி. இதைத்தான் முச்சுடர் ஆதியால் எச்சக உயரியும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு வள்ளல் பெருமானார் வந்து அகவல்ல பாடுறாங்க. முச்சுடர் அப்படின்றாங்க. இதைத்தான் முத்தி அப்படின்னு வந்து சொல்றோம். இதைத்தான் முக்தி அடைஞ்சிட்டாங்க, முக்தி அடைஞ்சிட்டாங்க இக்கு சேர்த்தி வடமொழியில போனதுனால நமக்கு இது புரியல. இது 3 தீ. இந்த 3 தீயைத்தான் முச்சுடர் என்கிறார் வள்ளல் பெருமானார். அதை விளக்கக்கூடிய சபைதான் ஞான சபை. ஆக சூரியன், சந்திரன், அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அக்கினி. இதில் பிண்டத்தில் உள்ள கண்களை வந்து நட்சத்திரம், விண்மீன்கள் என்கிறார் வள்ளல் பெருமானார். ஆக தைப்பூசத்தன்று தரிசனம் செய்யும் போது சூரியன் அங்க இருக்கு, சந்திரன் இருக்கு, கண்கள் எனும் நட்சத்திரங்கள் இருக்கின்றன, அக்கினி என்னும் நெருப்பு அங்கே ஜோதி வடிவில் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூரிய குடும்பமே அங்கே இருக்கிறது. இந்த சூரிய குடும்பம் நில சுற்றிலும் வந்து வரக்கூடிய ஒரு சுற்றி சுற்றி வரக்கூடிய வெட்ட வெளியாக, எம்டி ஸ்பேஸாகத்தான் அதை பெருவெளி என்று படைத்திருக்கிறார் ராமலிங்க வள்ளல் பெருமானார்.
இப்போ இந்த பூமியை விட்டு நீங்க வந்து ஒரு ராக்கெட்ல வந்து வேகமா மேலே போனீங்கன்னா கொஞ்சம் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர கூட்டம், அதன் பிறகு சூரிய குடும்பம் கூட்டம், இன்னும் மிக வேகமாக போனீங்கன்னா நீங்க இப்போ கூட நீ கூகுளில் போயிட்டு கேலக்சின்னு போட்டு பாருங்க, புள்ளி புள்ளியா தெரியும், ஒரு சுழற்சி போல நமக்கு வந்து தென்படும். அதையும் தாண்டி போயிட்டா வெட்ட வெளி, ஒரு இருள் இருக்கக்கூடிய வெட்ட வெளி, அதற்கு பேர் தான் எம்டி ஸ்பேஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதுதான் பெருவெளி. அத்தகைய பெருவெளி என்கிற மிகப்பெரிய ஒரு சயின்டிபிக்கலான ஒரு பெரிய சயின்டிபிக்கல் எக்ஸ்பிரிமெண்ட், ஒரு வான்மண்டலத்திற்கு கூடிய ஸ்பேஸ் வந்து கொண்டு போய் வள்ளல் பெருமானார் அந்த 65 ஏக்கர் பெருவெளியை வந்து வெட்ட வெளியாக விட்டு அது எம்டி ஸ்பேஸாகவும் சந்திரன், சூரியன், நட்சத்திரம், அக்னி என்று இருக்கக்கூடிய அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்தியஞான சபையாகவும் வடிவமைச்சிருக்காங்க. இந்த பெருவெளியில கொண்டு போய் இந்த கட்டடங்களை ஏன் கட்ட வேண்டும்? இதை எடுத்து வெளியே சொல்வதற்கு சன்மார்க்கர்கள் ஏன் தயங்குகிறார்கள்? சன்மார்க்கர்கள் என்பவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் மாயையில் பலர் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர முடிகிறது. நாம் தமிழியல் நடுவம் என்கிற பெயரில் நாம் தொடர்ந்து தமிழருடைய மெய்யியல், இறையியல் அவற்றை பற்றியெல்லாம் ஆய்வு செய்து கொண்டிருக்க காரணத்தினால் வள்ளல் பெருமானாருடைய அந்த மாபெரும் மெய்குருவான ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அவருடைய திருவடியில் நாம் அமர்ந்து நாம் இவற்றையெல்லாம் அவரிடம் கேட்டு பெற்று நாம் இந்த விளக்கத்தை நம்மாலேயே கூற முடியுது அப்படின்னா 24 மணி நேரம் நீங்கள் சன்மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சன்மார்க்க அன்பர்கள் ஏன் தயங்க வேண்டும் இதை எடுத்துச் சொல்வதற்கு?
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.